வணக்கம். அனைவருக்கும் எங்கள் உளமார்ந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி. பிறக்கப் போகும் இந்த தை திருநாள் நம் அனைவரது வாழ்வும் முன்னேறுவதற்கான நல்ல பாதையை வழிவகுத்து கொடுக்கட்டும். ஜனவரி மாதம் வந்தாச்சு. நிறைய கம்பெனிஸ் அவங்களோட Q3 results announce பண்ணியிருக்காங்க. Q3 ரிசல்ட்ஸோட டிவிடெண்ட்ஸும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வந்திருக்க ரீசன்ட் dividend அப்டேட்ஸை இந்த வீடியோவில் நம்ம குவிக்காக பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்குறது HCL Technologies Limited. ஏற்கனவே HCL Technologies interim dividend கொடுப்போம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ Q3 results இந்த வாரம் வந்தது. அதுக்கப்புறமா dividend அமௌண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 12 rupees per share வந்து dividend கொடுக்க போகிறாங்க. Ex date 19th Jan 2024. இப்போ கரண்டாக ஷேர் வந்து 1543 ரூபாயில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது TCS. டிசிஎஸோட Q3 ரிசல்ட்ஸும் இப்போ வெளியாச்சு. இவங்க வந்து இன்ட்ரம் டிவிடெண்டாக ஒரு ஷேருக்கு 9 ருபீஸும் ஸ்பெஷல் டிவிடெண்டாக ஒரு ஷேருக்கு 18 ருபீஸும் கொடுக்குறாங்க. அண்ட் டிவிடெண்ட்கான எக்ஸ் டேட் வந்து 19th Jan 2024. டிசிஎஸ்க்கு அடுத்து நம்ம பார்க்குறது மாஸ் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் லிமிடெட். இவங்களோட ஷேர் ப்ரைஸ் 874 ருபீஸில் இருக்குது. இவங்க இன்டர்ம் டிவிடெண்டாக 3 ரூபாய் பர் ஷேர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டேட் வந்து 22nd Jan 2024. அடுத்தது நம்ம பார்க்குறது IIFL finance limited. இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 674 ருபீஸ். அவங்க இயர் ஆன் இயர் கன்சிஸ்டண்ட்டாக நல்ல டிவிடெண்ட்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. dividend ஹிஸ்ட்ரி இங்கே நீங்கள் பார்க்கலாம். இவங்க டிவிடெண்ட்கான எக்ஸ் டேட் வந்து 25th Jan சொல்லியிருக்காங்க. ஆனால் dividend அமௌண்ட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. IIFL ஃபினான்ஸ்க்கு அடுத்தது நம்ம பார்க்குறது 361 Wealth Management Limited. இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 668 ருபீஸ். இவங்களும் நல்ல dividend பேயர்ஸ் தான். அவங்களோட ரீசெண்ட் dividend ஹிஸ்ட்ரி நீங்கள் இங்கே பார்க்கலாம். இவங்க டிவிடெண்ட்கான எக்ஸ் டேட் 29th Jan அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் dividend அமௌண்ட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆக்சல்யா சொல்யூஷன்ஸ் இந்தியா லிமிடெட். இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 1746 ரூபாயில் இருக்குது. இவங்களும் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date 29th Jan 2024. இவங்களோட dividend ஹிஸ்ட்ரி நம்ம இங்கே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 2 தடவை மினிமம் டிவிடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் dividend அமௌண்ட்ஸும் நல்லா ஹெஃப்டியாக கொடுத்துருக்காங்க. அக்டோபரில் 30 ரூபா ஒரு ஷேருக்கு கொடுத்துருக்காங்க. ஃபெப்ரவரியில் 35 ரூபா கொடுத்துருக்காங்க. 2022ல் ஒரு ஷேருக்கு 45 ரூபா கொடுத்துருக்காங்க dividend. ஸோ இவங்கள ஹெஃப்டி dividend பேயர்ஸ் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆக்சல்யா சொல்யூஷன்ஸ்க்கு அடுத்தது நம்ம பார்க்குறது கோவா கார்பன் லிமிடெட். இவங்களோட போர்டு மீட்டிங் 8th january அன்னைக்கு நடந்தது. இந்த மீட்டிங்ல 16th january Q3 ரிசல்ட்ஸும் dividend பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. கோவா கார்பனோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 599 ருபீஸ்ல இருக்கு. இவங்க போன ஆகஸ்ட்ல ஒரு ஷேருக்கு 17 ரூபா 50 பைசா டிவிடெண்டா பே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 16th january மீட்டிங்ல எவ்வளோ dividend கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது கேம்ஸ், அதாவது Computer Age Management Services Limited. இவங்களோட கரண்ட் ஷேர் பிரைஸ் 2838. இவங்களும் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்ட்கான ex date 16th Feb 2024. இவங்களோட dividend ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 4 முறை dividend கொடுத்துருக்காங்க. இப்போ போன நவம்பர்ல 10 rupees per share dividend கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட்ல ஒரு special dividend and interim dividend. So 12 + 8 கிட்டத்தட்ட 20 rupees per share. And 15th Feb வந்து 10 ரூபா 50 பைசா கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வருஷத்தில் ஒரு ஷேருக்கு 40 ருபீஸ் கிட்ட dividend கொடுத்துருக்காங்க கேம்ஸ் லிமிடெட். இது வரைக்கும் இந்த வீக்கில் வந்திருக்க dividend அனௌன்ஸ்மெண்ட்ஸை குவிக்காக இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.